விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் தாலுகா தீவனூர் ஸ்ரீ சுயம்பு பொய்யாமொழி விநாயகர் ஆலயத்தில் அன்னாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் லிங்க வடிவமான மூலவர் ஸ்ரீ சுயம்பு பொய்யாமொழி விநாயகருக்கு பால், தயிர், சந்தனம், பஞ்சாமிர்தம், தேன், இளநீர் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு மகாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து பச்சரிசியால் தயார் செய்யப்பட்ட சாதத்தை ஸ்ரீ சுயம்பு பொய்யாமொழி விநாயகர் திருமேனி முழுவதும் சாத்தப்பட்டு காய்கறிகள், பழங்கள், இனிப்பு வகைகளால் அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்தார். ஸ்ரீ சுயம்பு பொய்யாமொழி விநாயகருக்கு பஞ்சமுக தீபாரதனை, கற்பூர ஆர்த்தி காண்பிக்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாட்டினை பரம்பரை அறங்காவலர் மணிகண்டன் செய்திருந்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். நாஞ்சில் குரல் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் அருண் பிரகாஷ்.
லாவண்யா லட்சுமியா ரிஷபராசி, ரோகிணி எந்த நட்சத்திரம்?
லாவண்ய லட்சுமி ரிஷபராசி
பவானி சத்தியமூர்த்தி.
அக்கா.
பவானி சத்தியமூர்த்தி ஹரிஹரன்.
அந்தாண்ட போயிடுங்க கம்பிக்கு, அந்தாண்ட போயிடுங்க. பிரசாதம் அப்படியே ஒரு 10 அண்ணாபிஷேகம் பண்ண பிரசாதம் கொடுப்பாங்க, வாங்கிக்கோங்க. எல்லாரும் இருந்துட்டு போங்க. ஒரு 10 நிமிஷம் இட்டுடுங்க, முதல்ல இட்டுடுங்க.
தேங்காய்.
சர்வசங்கட நிவாரண நிவாரண மகாகணபதே நமः. விநாயகமூர்த்தயே நமः.